ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, யோபுவை அவனுடைய நண்பர்கள் பயங்கரமா மனசு கஷ்டப்படுத்திடுறாங்க, வேதனைப்படுத்திடுறாங்க. வேதனைப்படுத்தின பின்பு கடைசியாக கர்த்தர் அந்த நண்பர்களை பார்த்து சொல்றாரு, என் தாசனாகிய யோபு பேசினது போல நீங்கள் நிதானமாய் பேசவில்லை, நியாயமா உங்களை நான் ஏதாவது பண்ணணும், நீங்க போய் என்ன செய்யுங்க, யோபு கிட்ட கேளுங்க, அவன் உங்களுக்காக வேண்டுதல் செய்வான், நான் உங்களை மன்னிப்பேன்னு சொல்றாரு. ஆக்சுவலா ஏன் இப்படி ஒரு ஃபார்முலா உருவாக்குறாரு, ஏன் யோபு கிட்ட போய் கேட்க சொல்றாரு அப்படின்னா, இந்த நண்பர்கள் போய் கேட்கறாங்க யோபு கிட்ட. அந்த இடத்துல வசனம் பர்ஃபெக்டா இருக்கு. 42ஆம் அதிகாரம் யோபுவின் புஸ்தகத்துல நீங்க வாசிச்சு பாருங்க, வசனம் பர்ஃபெக்டா இருக்கு. கர்த்தர் யோபுவின் முகத்தை பார்த்தார்னு இருக்கு. இவங்க வந்து கேட்ட உடனே யோபுவோடைய முகம் என்னவா மாறுதுன்னு பாக்குறாரு கர்த்தர். காரணம், ஆசீர்வாதத்தின் பாதையில நடத்தும் போது அநேகர் உங்களுக்கு எதிராக நின்று இருப்பார்கள், எதிராக பேசி இருப்பார்கள், எதிராக உங்களை வேதனைப்படுத்தி இருப்பார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லாம் வரும்போது கர்த்தர் அமைதியாக இருக்கிறார். கர்த்தருக்கு தெரியும் உன்னை எங்க உயர்த்தணும்னு சொல்லி, கர்த்தருக்கு தெரியும் உன் வாழ்க்கையை எங்க மாத்தி அமைக்கணும்னு சொல்லி. அப்படி எல்லாம் செய்யும் போது உன்னோட உயர்வு ஒன்று வரும்போது கர்த்தர் வெயிட் பண்ணி பார்க்கிறாரு, நீ என்ன செய்ய போற, அப்படி வர்றவங்க நீ என்ன செய்ய போற, உன் இருதயத்துல அவங்களை பத்தின ஒரு கசப்பு இருக்குதா?